அது வந்து மெயின் காரணம் வந்து ராஜசுந்தரம் மாஸ்டரும் அண்ட் வெங்கட் பிரபு டைரக்டர் தான். அண்ட் வந்து இதில் இந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து என்னுடைய சகோதரர் விஜய் சாருக்கும் அதே மாதிரி பிரபுதேவா சாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு படத்தில் வந்து இந்த படம் நான் பண்ண காரணமே மூணு பேருமே ஒரே சீனில் நடந்து இந்த டான்ஸ் ஆடணும்னு வந்து ஒரு ஃபீலிங் வந்து ஃபஸ்ட்டு வெங்கட் வந்து என்கிட்ட சொல்லும் என்கிட்ட சொன்னார், நீங்கள் மூணு பேரும் டான்ஸ் ஆடும்போது அப்படி தான் சார் காட்ட போகிறேன்னு. அதே மாதிரி காட்டியிருக்காங்க. அண்ட் நாங்கள் மூணு பேர் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணோம். And it is come out really well, very happy.
Multi star film அப்படிங்கிறது இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்துட்டு இருக்கு சார். பட் அதுல கேரக்டர் படிக்கையில இம்பார்ட்டன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அதுல எப்படி
இப்போ இப்போ மல்டி ஸ்டார் பார்த்தீங்கன்னா நான் வந்து திருவாதிரை டைம்லேயே பண்ணியிருக்கேன், கண்ணெதிரே துணிந்தாலும் பண்ணியிருக்கேன். நான் பண்ணாத அப்போவே நிறைய மல்டி ஸ்டார் பண்ணியிருக்கோம் நம்ம. இது this is the time to do multi star. வந்து எப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ, ஒரு கதை அமையுதோ, அப்போ வந்து கண்டிப்பாக எல்லா ஆக்டர்ஸும் சேர்ந்து அவன் வந்து நடிப்பாங்க. ஸோ இந்த படம் அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அண்ட் வந்து சொல்லி thanks to Venkat Prabhu and also the producer A G S. அவங்க வந்து really spend a lot of money. இது ஒரு மிக பிரம்மாண்டமான படம் வந்து ஆக்கணும்னு ஆசைப்பட்டு இப்போ இது இந்த அமைஞ்சிருக்கு. அண்ட் கண்டிப்பாக இது ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கும் ஆடியன்ஸ்க்கு.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து இப்போ அந்தகன் அப்புறம் கோட் இப்படி அடுத்தடுத்த ரிலீஸ் இருக்கு. இதை தாண்டி வேற ஏதாச்சும் அறிவிப்பு இருக்கா சார்?
இப்போ முதல்ல வந்து அந்தங்க ரிலீஸ் பண்ணுறோம். அது வந்ததும் வந்து அது அது வந்து பீப்புள் என்ஜாய், அது உடனே இமீடியட்டாக கோட் வருது, அது வந்து என்ஜாய் பண்ண போகிறாங்க. அடுத்து அது முடிஞ்சது அனௌன்ஸ்மெண்ட் வரும்.
ரெடியா
கரண்ட் திருநிலையில தமிழ் சினிமா எப்படி இருக்கு? ஏன்னா மற்ற மொழிகள் படங்கள்லாம் ஆயிரம் கோடி மக்கள் தாண்டி போயிட்டு இருக்கு.
ஆமாம், நல்லா தான் இருக்குது தமிழ் சினிமா.
தமிழ் சினிமா எந்த அளவுக்கு இருக்கு?
இப்போ வந்து இப்போ எஸ்பெஷலி இந்த ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் பார்த்தீங்கன்னா ஏராளமான படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அந்த போட்டியே வந்து நல்ல விஷயம். அது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயமா நான் கருதுறேன். அண்ட் அதே மாதிரி நிறைய படங்கள் வரும்போது அப்படின்னா கண்டிப்பாக இண்டஸ்ட்ரி வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கு, இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு நான் நம்புறேன்.
பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படிங்கிறதெல்லாம் இப்போ வந்துட்டு இருக்கு சார். நம்ம ஒரு நீங்க நடிச்ச நிறைய பெரிய பெரிய ஹிட் ஃபிலிம்ஸுடைய பார்ட் டூ எடுக்கலாம்னு உங்க அப்ரோச் பண்ணியிருப்பாங்க.
நான் பண்ண படங்கள் எல்லாமே நல்ல கதை, ஒரு நல்ல கதை இருந்தாலும் தான் படம் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து அந்த கதை வந்து திரும்பி மறுபடியும் வந்து பார்ட் டூ எடுங்கன்னா நான் கண்டிப்பாக எல்லா படமும் சொல்லுவேன் நான்.
சார், உங்களுடைய படம் எப்போ வந்தாலும் ஒவ்வொருத்தருடைய அந்த வரவேற்பு எப்பவுமே இருக்கும். அதை எப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
அது வந்து கடவுள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ரசிகர்கள் ரசிகர்களுக்கு அந்த அன்பும் அந்த ஆதரவும் வந்து வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். என் மேலே உள்ள அன்பும் ஆதரவு வச்சுருக்காங்க, அவங்களும் எனக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு ஒருத்தர் வந்து ஒரு லவ் பண்ணுறது வந்து ரொம்ப கடினமான விஷயம். அது ஒரு டைம் எடுத்து அதை வந்து ரசிக்கிறாங்க. அது வந்து சொல்லும்போது அண்ணா நான் ரொம்ப நல்லா இருக்கீங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் சொல்லும்போது அது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. ஸோ ரசிகர்கள் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சொல்லும்போது இது போன்ற கதைக்களத்துல ஏதாச்சும் படம் பண்ண ரெடியா இருக்கீங்களா இல்ல பண்ணியிருக்கீங்களா?
எனக்கு இப்போ தான் இப்போ வந்து பேஸ் செட்டாக இருக்குது. இப்போ வந்து கதை நெக்ஸ்ட் ஃபார்ம் ஆகும், படங்களும் நடக்கும்
சார், ஆணழகன் வில்லன் மாதிரி மீண்டும் வந்து முழு நேர முழு நேரம் வந்து நகைச்சுவை படம் ஏதாவது பண்றாங்க.
நிறைய. அதாவது நானும் கதை கேட்டுட்டு இருக்கேங்க. நல்ல கதை வந்து தயவு செஞ்சு சொல்லுங்க, நான் பண்ற ரெடி. யாரு அப்பா வந்து இப்போ it's a phenomenal டேரக்டர்னு சொல்லுவேன். ஏன்னா அது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது வருஷம் அனுபவம் இருக்குது இந்த இண்டஸ்ட்ரியில். அண்ட் அவர்கிட்ட நடிக்கும் போது அவர் அந்த ஆர்டிஸ்ட்டை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை சொல் சீன் சொல்கிற விதமும் சரி, அதே மாதிரி வந்து அதை எப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுற விதமும் சரி, ரொம்ப அழகாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். என்ன வேணுமோ அழகாக சொல்லி அப்படியே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவார். யாரும் டென்ஷன் பண்ண மாட்டார். சடனாக வந்து இப்போ யாராவது ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நான் வெளில போகணும், கொஞ்சம் ஈஸியாக முடியும்னா உடனே அது சில டேரக்டர் வந்து அப்செட் ஆவாங்க. அப்படின்னு அப்செட் ஆக மாட்டார். ஓகே போயிட்டு நாளைக்கு வாங்க. ரொம்ப கேஷுவாக எல்லாரையும் ரொம்ப லவ்விங்காக ரொம்ப அணுகிற விதமே சரி. யாராக இருந்தாலும் they please fall in love with அப்பா. அண்ட் அவரோட டேரக்ஷனை வந்து இப்போது இத்தனை படங்கள் பண்ணியிருக்கேன். அண்ட் டெய்லி ஏதோ ஒன்று அவர்கிட்ட கற்றுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நம்ம டெக்னாலஜி என்னதான் தெரிஞ்சாலும் அவர் வந்து ஒரு விஷயத்தை வந்து இன்னும் எப்படி வேறு எப்படி எடுக்கலாம். ஆனால் அவர் வந்து எப்பயுமே அதை அப்டேட் பண்ணிக்கிறார். அவர் இந்த இப்போ வந்து இப்போ இந்த இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு என்ன இருக்கும், என்ன பிடிக்கும். ஸோ அந்த விதத்தில் வந்து I appreciate as a phenomenal director.